வணக்கம். நமது இந்தியாவை சுற்றியுள்ள அரசியல் சூழ்நிலை மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் புதிய புதிய சவால்கள் எழுகின்றன. ஒருபுறம் புதிய அச்சுறுத்தல்கள் வளர்ந்து வருகின்றன, மறுபுறம் இராணுவ தொழில்நுட்பங்கள் இன்னும் வேகமாக முன்னேறுகின்றன. இந்த சிக்கலான சூழ்நிலையில் அண்டை நாடுகளின் சவால்கள் அதிகரிக்கும் போது இந்தியா எவ்வாறு பதிலளிக்கும் என்பது ஒரு கேள்வியாக உள்ளது. இந்தியாவின் புதிய பிரம்மாஸ்திரமான அக்னி பிரைம் ஏவுகணை அந்த கேள்விக்கான பதில்களில் முக்கியமான ஒன்றாகும். எதிரி நாடுகளின் இராணுவ திட்டங்களையும் அவர்களின் நிம்மதியான தூக்கத்தையும் கலைக்கும் திறன் இந்த ஏவுகணைக்கு உண்டு என்றால் அது மிகையல்ல. இது வெறும் ஏவுகணை மட்டுமல்ல, நமது நாட்டின் தொழில்நுட்ப வளர்ச்சி, தற்சார்பு மற்றும் பாதுகாப்பு திறன்களின் சக்தி வாய்ந்த ஒரு சின்னமாகும். அக்னி தொடரில் ஏற்கனவே பல ஏவுகணைகள் இருந்தும் ஏன் அக்னி பிரைம் தனிச்சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது? மற்ற ஏவுகணைகளுக்கும் இதற்கும் உள்ள வேறுபாடு என்ன? முதலில் அக்னி பிரைம் போன்ற ஒரு ஆயுதம் நமக்கு ஏன் தேவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உலக வரைபடத்தில் இந்தியா மிக முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. வேறு எங்கும் இல்லாத ஒரு தனித்தன்மை இந்தியாவின் அமைவிடத்தில் உள்ளது. அணு ஆயுதங்கள் வைத்திருக்கும் இரண்டு பெரிய நாடுகளின் எல்லைகளை ஒரே நேரத்தில் பகிர்ந்து கொள்ளும் உலகின் ஒரே நாடு இந்தியாதான். மேற்கிலிருந்து வரும் மறைமுகமான போராட்டங்களும் வடக்கிலிருந்து வரும் எல்லை பிரச்சனைகளும் இந்தியாவுக்கு நிரந்தர பாதுகாப்பு சவால்களாக உள்ளன. ராணுவ வல்லுநர்கள் இதை இருமுனை போர் சூழல் என்று வரையறுக்கிறார்கள். ஒரே நேரத்தில் இரு முனைகளிலும் போரிட தயாராக இருக்க வேண்டிய அவசியம் இந்திய ராணுவத்திற்கு எப்போதுமே உண்டு. அந்த சவால்களை சமாளிப்பதற்கு எண்ணிக்கையில் அதிகமான ஆயுதங்கள் மட்டும் போதாது, அவை தொழில்நுட்பத்தில் முன்னேறியவையாகவும் துல்லியமானவையாகவும் எதிரிகளால் கணிக்க முடியாதவையாகவும் இருக்க வேண்டும். பழைய காலம் போல எல்லையில் படைகளை குவித்து மாத கணக்கில் போர் நடத்தும் முறை இப்போது இல்லை. நவீன யுத்தம் முற்றிலும் மாறிவிட்டது. செயற்கைக்கோள்கள், ட்ரோன்கள், சைபர் தாக்குதல்கள் போன்றவை போர் முனைகளாக மாறியுள்ளன. இந்த சூழலில் ஒரு நாட்டின் உண்மையான பலம் தற்காப்பு திறனில் மட்டுமல்ல, எதிரி தாக்க முனைவதற்கு முன்பே தாக்கும் திறனை வெளிக்காட்டுவதிலும் உள்ளது. இந்த திறனே நம்பகமான தடுப்பு திறன் என்று அழைக்கப்படுகிறது. இத்தகைய தடுப்பு திறனின் மையமாக நவீன ஏவுகணை தொழில்நுட்பம் விளங்குகிறது. எதிரி நம்மீது தாக்குதல் நடத்துவதற்கு முன்பே நாம் தாக்கினால் ஏற்படும் பெரும் இழப்புகளை பற்றிய பயத்தை எதிரி மனதில் ஏற்படுத்த வேண்டும். அந்த பயத்தை ஏற்படுத்தும் சக்தி வாய்ந்த கருவியாக அக்னி பிரைம் விளங்குகிறது. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனமான டிஆர்டிஓவின் அந்த மாஸ்டர் பீஸ் வெறும் தற்காப்பு ஆயுதம் மட்டுமல்ல, ஒரு அரசியல் கருவியும் கூடவாகும். அந்த வகையில் அக்னி பிரைம் முழு பிராந்தியத்தில் அமைதியை நிலைநாட்ட உதவும் சக்தியாக விளங்குகிறது. நம்மிடம் சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் இருப்பதால் தான் எதிரிகள் பேச்சுவார்த்தை அமர்விற்கு வருகிறார்கள். வலிமைதான் உண்மையான அமைதிக்கு வழிவகுக்கும் என்ற தத்துவத்தின் வெளிப்பாடுதான் அக்னி பிரைம் ஆகும். அக்னி என்ற பெயர் ஒவ்வொரு இந்தியனுக்கும் பரிச்சயமானதுதான். முன்னாள் குடியரசுத் தலைவர் doctor A P J Abdul Kalam அவர்களின் கனவில் உருவான திட்டமாகும் அது.
அக்னி ஒன்று முதல் அக்னி ஐந்து வரை உள்ள ஏவுகணைகள் இந்தியாவின் தொழில்நுட்ப வளர்ச்சியின் அடையாளங்களாக உள்ளன. அக்னி ஒன் எழுநூறு முதல் ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை செல்லும். அக்னி இரண்டு இரண்டாயிரம் கிலோமீட்டர் வரை பயணிக்கும். அக்னி மூன்று மற்றும் அக்னி நான்கு ஆகியவை மூவாயிரம் முதல் நான்காயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை செல்லக்கூடியவையாகும். அக்னி ஐந்து ஐந்தாயிரம் கிலோமீட்டருக்கும் மேல் பயணிக்கும். இவ்வளவு சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் இருக்கும்போது அக்னி பிரைமின் தேவை என்ன என்பது பலரின் கேள்வியாக உள்ளது. அதற்கான பதில் தொழில்நுட்பத்தின் பரிணாம வளர்ச்சியில் தான் உள்ளது. அக்னி பிரைம் பழைய ஏவுகணைகளின் மேம்படுத்தப்பட்ட பதிப்பு மட்டுமல்ல, அது முழுமையான ஒரு புதிய ஏவுகணையும் ஆகும். குறிப்பாக அக்னி ஒன்று மற்றும் அக்னி இரண்டு ஏவுகணைகளுக்கு பதிலாக இது வந்துள்ளது என்று கூட சொல்லலாம். காலம் மாறுவதுடன் எதிரிகளின் வான் பாதுகாப்பு அமைப்புகளும் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. பழைய தொழில்நுட்ப ஏவுகணைகளை எளிதாக கண்டறிந்து தடுத்துவிட அவற்றினால் முடியும். எனவே எதிரிகளின் ரெடாருக்கு அகப்படாமல் அதிவேகமாகச் சென்று துல்லியமாக தாக்கும் ஆயுதம் தேவைப்பட்டது. அக்னி பிரைமானது அக்னி ஒன்று போன்ற எளிதில் கையாளும் தன்மையையும் அக்னி நான்கு மற்றும் ஐந்து போன்ற அதிநவீன தொழில்நுட்பத்தையும் இணைக்கிறது. இது சிறந்த இரண்டு காலகட்டங்களின் ஏவுகணை என்று சொல்லலாம். இதன் தாக்குதல் வரம்பு ஆயிரம் முதல் இரண்டாயிரம் கிலோமீட்டர் வரை உள்ளது. இந்த வரம்பு நமது அண்டை நாடுகளை முழுமையாக கண்காணிக்கவும் கட்டுக்குள் வைக்கவும் போதுமானதாக உள்ளது. பழைய ஏவுகணைகளை விட அக்னி பிரைமின் எடை கணிசமாக குறைக்கப்பட்டுள்ளது. இது அளவில் சிறியதாக இருந்தாலும் திறனில் மிகப்பெரியதாகும். பழைய லேண்ட்லைன் போனை விட ஸ்மார்ட் போன் சிறியதாக இருந்தாலும் அதன் திறன் பல மடங்கு அதிகம் என்பது அனைவருக்கும் தெரியும். அதேபோல் அக்னி பிரைமின் எடை குறைப்பு அதற்கு நம்ப முடியாத அளவு சக்தியை தருகிறது. ஒரு ஏவுகணையின் உண்மையான பலம் அதன் என்ஜினில் தான் உள்ளது. அக்னி பிரைமின் சக்திக்கு காரணம் அதன் இருநிலை திட எரிபொருள் என்ஜினாகும். பொதுவாக ஏவுகணைகளில் திட மற்றும் திரவ நிலை என இரண்டு வகை எரிபொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. திரவ எரிபொருளை ஏற்றுவதற்கு முன் பல மணி நேரம் எடுத்து நிரப்ப வேண்டும். அது சிக்கலான மற்றும் ஆபத்தான செயல்முறையாகும். காரணம், போர்க்களத்தில் ஒவ்வொரு நொடியும் முக்கியமானதாகும். எரிபொருள் நிரப்பும் நேரத்தில் எதிரியின் செயற்கைக்கோள் கண்டறிந்து தாக்குவதற்கும் வாய்ப்புள்ளது. ஆனால் திட எரிபொருள் முறை அதற்கு முற்றிலும் மாறுபட்டதாகும். ஒரு பட்டாசை போல் எரிபொருள் முன்னரே நிரப்பப்பட்டு சீல் செய்யப்பட்டிருக்கும். தேவைப்படும் போது உடனடியாக அதை பயன்படுத்த முடியும். அதேபோல்தான் அக்னி பிரைம் எப்போதும் தயார் நிலையில் உள்ள ஒரு ஏவுகணையாகும். கட்டளை கிடைத்த சில நிமிடங்களில் ஏவிவிட முடியும் இந்த ஏவுகணையை. இந்த உயர் பதிலடி திறன் திடீர் தாக்குதல்களுக்கு எதிரான பதிலடிக்கு மிகவும் அவசியமானதாகும். அக்னி பிரைமின் அடுத்த முக்கிய அம்சம் அதன் உருக்கூறுகள் கலப்பு பொருட்களால் செய்யப்பட்டிருப்பதாகும். பழைய ஏவுகணைகளில் எஃகு போன்ற கனமான உலோகங்கள் பயன்படுத்தப்பட்டன. ஆனால் அக்னி பிரைமில் கார்பன் ஃபைபர் போன்ற எடை குறைந்த ஆனால் எஃகை விட வலிமையான பொருட்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன.
அதன் மூலம் நடந்துள்ள எடை குறைப்பு மூன்று முக்கிய நன்மைகளை தருகிறது. முதலில் இதன் அதிகப்படியான வேகமாகும். இந்த ஏவுகணை மிக வேகமாக செல்வதால் எதிரியின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் செயல்படுவதற்குள் இலக்கை தாக்கிவிடும். இரண்டாவதாக குறைந்த எரிபொருளில் அதிக தூரம் பயணிக்கும். மூன்றாவதாக எளிதான கையாளும் திறனாகும். எடை குறைவாக இருப்பதால் இடமாற்றம் எளிதாகிறது. இந்த இயங்குதிறன் அக்னி பிரைமின் முக்கிய அம்சமாக கருதப்படுகிறது. இந்த இரண்டு தொழில்நுட்பங்களும் சேர்ந்து அக்னி பிரைமை வேகமான, சக்தி வாய்ந்த மற்றும் கணிக்க முடியாத ஆயுதமாக மாற்றுகின்றன. ஒரு ஏவுகணையின் என்ஜின் அதன் உடல் என்றால் வழிகாட்டும் அமைப்பு அதன் மூளை என்று சொல்லலாம். எவ்வளவுதான் சக்தி வாய்ந்த ஏவுகணையாக இருந்தாலும் சரியான இலக்கை தாக்காவிட்டால் அதனால் பயனில்லை. அந்த விஷயத்தில் அக்னி பிரைம் ஒரு ஞானி என்றே சொல்ல முடியும். இதில் இரண்டு வழிகாட்டும் அமைப்புகள் ஒரே நேரத்தில் வேலை செய்கின்றன. ஒன்று ஏவுகணையை சரியான பாதையில் கொண்டு செல்கிறது. அது ஏவுகணையின் நம்பகத்தன்மையை அதிகரிக்கிறது. அந்த வழிகாட்டும் அமைப்பின் இதயம் ரிங் லேசர் ஜைரோஸ்கோப் தொழில்நுட்பமாகும். அது ஒரு அதிநவீன திசை காட்டியாகும். ஏவுகணை புறப்பட்ட பிறகு ஜிபிஎஸ் சிக்னல் இல்லாமலேயே பூமியின் சுழற்சியை அடிப்படையாக கொண்டு தனது இடம் மற்றும் திசையை துல்லியமாக கணிக்கும். அப்படி இருக்க எதிரிகள் ஜிபிஎஸ் சிக்னலை கூட தடுத்து விடலாம். ஆனால் இந்த உள்ளமைப்பை ஒருபோதும் தடுக்க முடியாது. அதனால் அக்னி பிரைமின் துல்லியம் அதிசயிக்க தகுந்ததாக உள்ளது. இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இலக்கை வெறும் பத்து மீட்டர் வட்டத்திற்குள் தாக்கும் திறன் இந்த ஏவுகணைக்கு உள்ளது. டெல்லியிலிருந்து ஏவினால் சென்னையில் உள்ள ஒரு கால்பந்து மைதானத்தின் கோல் போஸ்டை குறிவைக்கும் அளவுக்கு இதன் துல்லியம் உள்ளது. அக்னி பிரைமை உண்மையான கேம் சேஞ்சராக மாற்றும் அம்சம் அதன் கணிப்பு வழி மாற்றும் திறனாகும். சாதாரண ஏவுகணைகள் ஒரு குறிப்பிட்ட பாதையில் புவியீர்ப்பு விசையின் கீழ் சென்று விழும். அதை எதிரிகள் எளிதாக கணித்து தடுத்துவிட முடியும். ஆனால் அக்னி பிரைமின் வெடிக்கும் பகுதி வளிமண்டலத்திற்குள் திரும்பும்போது சாதாரண கல்லை போல் விழுவதில்லை. அதற்கு சிறிய சிறகுகள் உள்ளன. கடைசி நேரத்தில் எதிரியின் தடுப்பு ஏவுகணைகளை ஏமாற்றி தனது பாதையை மாற்றி சென்று இலக்கை தாக்கும் இந்த ஏவுகணை அது சதுரங்கத்தில் செக்மேட் வைப்பதை போன்றதாகும். சில வல்லுநர்கள் அக்னி பிரைமில் எதிர்காலத்தில் எம்ஐஆர்வி தொழில்நுட்பம் சேர்க்கப்படும் என்றும் கருதுகிறார்கள். அந்த தொழில்நுட்பம் சேர்க்கப்பட்டால் ஒரே ஏவுகணை பல அணுகுண்டுகளை சுமந்து சென்று பல இலக்குகளை ஒரே நேரத்தில் தாக்கும். ஒரு ஏவுகணையை தடுப்பதே கடினம் என்ற நிலையில் பல குண்டுகளை தடுப்பது மிகவும் கடினமாகும். இந்த தொழில்நுட்பம் அக்னி ஐந்து ஏவுகணையில் ஏற்கனவே சோதிக்கப்பட்டுள்ளது. அக்னி பிரைமை தோற்கடிக்க முடியாத ஆயுதமாக மாற்றும் அம்சம் அதன் இயங்கு திறனாகும். இது ஒரு கேனிஸ்டரைஸ்டு ஏவுகணை என்பதால் ஏவுகணை ஒரு பெரிய உருக்கு உலைக்குள் பத்திரமாக வைக்கப்பட்டிருக்கும். அதனால் வெயில், மழை போன்ற வானிலை மாற்றங்களில் இருந்து பாதுகாக்கப்படுகிறது. இதன் மிகப்பெரிய நன்மை கோல்டு லான்ச் முறையாகும். கட்டளை வந்ததும் கேனிஸ்டருக்குள் உள்ள வாயு ஏவுகணையை முதலில் வெளியே தள்ளும். குறிப்பிட்ட உயரத்தை அடைந்த பிறகுதான் அதன் என்ஜின் செயல்படத் தொடங்கும். அதனால் ஏவும் வாகனத்திற்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது.
கேனிஸ்டர் ஒரு பெரிய ட்ரக்கில் பொருத்தப்பட்டிருக்கும். அந்த லாரி ஒரு சாதாரண சரக்குந்து போல நாட்டின் எந்த நெடுஞ்சாலையிலும் பயணிக்கும். அடர்ந்த காடுகள், மலைப்பகுதிகள் அல்லது பெரிய கிடங்குகளில் ஒளித்து வைக்க முடிந்ததாகும் அந்த செயல்முறை. எதிரியின் செயற்கைக்கோள்களால் அதை கண்டறிவது மிகவும் கடினமாகும். சாலை வழியாக ஏவுகணைகளை கொண்டு செல்லும் திறன் பல நாடுகளுக்கும் உள்ளது. ஆனால் அக்னி பிரைமின் உண்மையான பலம் அதன் ரயில்களில் இருந்து ஏவ முடிந்த திறனாகும். செப்டம்பர் மாதத்தில் இந்தியா முதல் முறையாக ரயிலிலிருந்து அக்னி பிரைம் ஏவுகணையை வெற்றிகரமாக ஏவி உலகையே வியப்படைய செய்தது. அந்த சோதனை வெற்றி எதிர்காலத்தில் ரயில் ஏவுதளங்களை ராணுவத்தில் சேர்க்கும் வழியை திறந்துள்ளது. அதன் மூலம் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா போன்ற சில நாடுகளுக்கு மட்டும் உள்ள திறனை இந்தியாவும் பெற்றுள்ளது. இந்தியாவின் ரயில்வே நெட்வொர்க் உலகின் நான்காவது பெரிய நெட்வொர்க் ஆகும். சுமார் எழுபதாயிரம் கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த நெட்வொர்க் முழுவதும் இந்த ஏவுகணை ஏவிகள் பயணிக்கும். இவை சாதாரண சரக்கு ரயில் பெட்டிகளைப் போல இருக்கும் என்பதால் ஒரு சரக்கு ரயிலுக்குள் அணு ஆயுதம் இருக்கும் என்று யாரும் எதிர்பார்க்க முடியாது. காஷ்மீரில் இருந்து கன்னியாகுமரி வரை இவை பயணிக்க முடியும். எதிரி நம்மை தாக்க திட்டமிட்டால் பெரும் ஏமாற்றத்தை தான் அடைவார்கள். ஏனெனில் நமது உண்மையான ஏவுதளங்கள் நாடு முழுவதும் பயணிக்கும் ரயில்களாகவே இருக்கும். அந்த ரயிலை கண்டறிந்து அழிப்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாகும். இது இந்தியாவின் இரண்டாம் தாக்குதல் திறனை பல மடங்கு அதிகரிக்கிறது. ஒரு ஆயுதத்தின் வெற்றி அதன் தொழில்நுட்பத்தில் மட்டுமல்ல, அதை பயன்படுத்தும் முறையிலும் உள்ளது. அக்னி பிரைம் நமது பாதுகாப்பு திட்டத்தில் புதிய அத்தியாயத்தை தொடங்கியுள்ளது. இந்தியா முதலில் அணு ஆயுதம் பயன்படுத்தாமை கொள்கையை கொண்டுள்ளது. அதாவது நாம் முதலில் யாரையும் அணு ஆயுதத்தால் தாக்க மாட்டோம். ஆனால் எதிரி தாக்கினால் அவர்களின் கற்பனைக்கும் அப்பாற்பட்ட பதிலடியை கொடுப்போம். அதுவே இரண்டாம் தாக்குதல் திறன் என்று கூறப்படுகிறது. எதிரி முதல் தாக்குதல் நடத்தி நமது நாட்டில் சேதங்களை ஏற்படுத்தினாலும் மற்ற ஏவுதளங்கள் மூலம் பதிலடி கொடுக்கும் திறன் நமக்கு உண்டு. இந்த திறன்தான் எதிரியை முதல் தாக்குதல் நடத்த விடாமல் தடுக்கக்கூடிய அம்சமாகும். இங்குதான் அக்னி பிரைமின் நகரும் இயங்குதிறன் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. சாலைகள் மற்றும் ரயில் பாதைகளில் நகரும் ஏவுகணையை முதல் தாக்குதலில் அழிக்க முடியாது என்பது ஒரு உண்மையாகும். எங்கேயோ ஒரு காட்டில் மறைந்திருக்கும் லாரியிலிருந்தோ அல்லது ஏதோ ஒரு கிராமத்தின் ஊடாக கடந்து செல்லும் ரயிலிலிருந்தோ அக்னி பிரைம் ஏவப்பட்டு எதிரியை தாக்கி தகர்த்துவிடும். இந்த நிச்சயமான பதிலடிதான் உண்மையான அமைதிக்கு உத்தரவாதம் அளிக்கிறது. அக்னி பிரைமின் ஆயிரம் முதல் இரண்டாயிரம் கிலோமீட்டர் வரையிலான தாக்குதல் வரம்பு மிகவும் கவனமாகவே தேர்ந்தெடுக்கப்பட்டதாகும். இந்த வரம்பு பாகிஸ்தானின் மூலை முடுக்குகளை எல்லாம் நமது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருகிறது. பழைய அக்னி ஏவுகணைகளை விட இது துல்லியமானதும் வேகமானதும் என்பது தெரிந்த விஷயம்தான். இது பாகிஸ்தானுக்கு எதிரான நமது பாதுகாப்பு திறனை பல மடங்கு வலுப்படுத்துகிறது. சீனாவின் முக்கிய நகரங்களை தாக்க அக்னி ஃபைவ் உள்ளது. ஆனால் அக்னி பிரைமின் வேலை வேறு ஒன்றாகும். திபெத்தில் சீனா அமைத்திருக்கும் ராணுவ கட்டமைப்புகள் மற்றும் இந்திய எல்லைப் பகுதிகளில் உள்ள தளங்களை தாக்க அக்னி பிரைம் மிகவும் பொருத்தமான ஏவுகணையாகும். சீனாவின் அதிநவீன வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு எதிராக அக்னி பிரைமின் பாதையை மாற்றும் திறன் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
அக்னி பிரைம் ஒரு குறிப்பிட்ட எதிரிக்கான ஏவுகணை மட்டுமல்ல, மாறாக நமது பிராந்திய நலன்களை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு பல்நோக்கு ஆயுதமாகும். நமது ஏவுகணை திட்டம் ஒரு முழுமையான கட்டமைப்பை கொண்டுள்ளதாகும். குறுகிய தூர தாக்குதல்களுக்கு பிருத்வி போன்ற ஏவுகணைகள் பயன்படும். நீண்ட தூர கண்டம் தாவு திறன் கொண்ட அக்னி ஃபைவ் சீனாவின் மூலை முடுக்கெல்லாம் தாக்கும் திறனை கொண்டுள்ளது. இந்த இரண்டுக்கும் இடையே உள்ள இடைவெளியை நிரப்புவதுதான் அக்னி பிரைமின் முக்கியமான வேலையாகும். இது நடுத்தர தூர ஏவுகணையாக இருந்தாலும் அதிநவீன தொழில்நுட்பத்தை உள்ளடக்கியுள்ளது. இலக்குகளை வேகமாகவும் துல்லியமாகவும் எதிரிகளால் கண்டறிய முடியாத வகையிலும் தாக்கும் திறன் இதற்கு உண்டு. அக்னி பிரைம் ஒரு தனி ஏவுகணை மட்டுமல்ல, ஒரு தொழில்நுட்ப கோர்வை என்றுதான் சொல்ல வேண்டும். இதில் பயன்படுத்தப்பட்டுள்ள தொழில்நுட்பங்கள் எதிர்காலத்தில் அக்னி சிக்ஸ் போன்ற ஏவுகணைகளுக்கும் கூட அடிப்படையாக அமையும். மொத்தத்தில் அக்னி பிரைம் ஒரு சாதாரண ஆயுதம் மட்டுமல்ல, மாறாக நூற்றுக்கணக்கான டிஆர்டிஓ விஞ்ஞானிகளின் பல ஆண்டுகால உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பின் பலனாகும். இது ஆத்ம நிர்பர் பாரத்தின் தற்சார்பு இந்தியாவின் சக்தி வாய்ந்த வெளிப்பாடாகும். திட எரிபொருளின் வேகம், கலப்பு பொருளின் லேசான எடை, இரட்டை வழிகாட்டும் அமைப்பின் துல்லியம், பாதை மாற்றும் திறன் ஆகியவை அக்னி பிரைமின் சிறப்பம்சங்களாகும். சாலைகள் மற்றும் ரயில்களில் இருந்து ஏவும் கணிக்க முடியாத இயங்குதிறன் இதை ஒரு சாதாரண ஏவுகணையாக இல்லாமல் அசாதாரணமான சக்தியாக மாற்றுகிறது. இதன் உண்மையான நோக்கம் போரை உருவாக்குவதல்ல, போரை தடுப்பதாகும். வலிமையின் மூலம் அமைதியை நிலைநாட்டுவதுதான் இதன் நோக்கமாகும். அக்னி பிரைம் இந்திய எல்லைகளின் அமைதிக்கு ஒரு மௌனமான அதே நேரம் உறுதியான காவலனாக உள்ளது. இது நூற்று நாற்பது கோடி இந்தியர்களின் பாதுகாப்பிற்கு அசைக்க முடியாத ஒரு உத்தரவாதமாக உள்ளது. அக்னி பிரைம் போன்ற தொழில்நுட்பம் நமது தற்சார்பு மற்றும் மேக் இன் இந்தியா திறன்களுக்கு சிறந்த உதாரணமாகும். நமது நாட்டின் இந்த வளர்ச்சி உலக அரங்கில் இந்தியாவை மிக உயர்வான இடத்தில் வைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஜெய்ஹிந்த்.